இயக்குனர் ஆர் எஸ் துரை செந்தில்குமார் இயக்கத்தில் K Kumar of Lark Studios தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் கருடன். இதில் சூரி, சசிகுமார், உன்னி முகுந்தன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். கருடன் படத்தினுடைய சக்சஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
கருடன் திரை திரைப்படம் வெற்றி படமாக மாற்றிய ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதில் இந்த படம் ஆரம்பிக்கும்போது பெரிய நம்பிக்கையாக எங்களுக்கு வந்து அமைஞ்சது வந்து வெற்றிமாறன் சார் தான். ஏன்னா அவர் இருக்கின்ற தைரியத்தில் தான் இவ்வளோ பெரிய படமாக கொண்டு வந்து நாங்கள் நிறுத்த முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வியாபாரம் மற்ற விஷயங்கள் முன்ன பின்ன இருந்தாலும் அவர் இருக்கார். இந்த ப்ராஜெக்டுடைய சைஸ் பெருசாக மாறினதுக்கு வெற்றி சார் உள்ளே வந்ததுனால தான் நாங்கள் ப பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த ரிலீஸ் டைமில் five star Senthil sir, Narayanasamy sir, Chidambaram அண்ணன், ரகு, சிந்தன் இவங்க எல்லாருமே ரிலீஸ் டைமில் மிகப்பெரிய சப்போர்ட் இருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய பெரிய நன்றி. அவங்க சித்தி ஸ்ரீதேவி மேடம் அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கடைசி நேரத்தில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து நின்றாங்க. லார்க் ஸ்டுடியோஸ் எனது இது மூணாவது படம். இந்த படம் கருடன் வந்து மிகப்பெரிய வெற்றி சக்ஸஸ்ஃபுல்லாக என் கம்பெனிக்கு கொடுத்தது வந்து நம்ம துரை செந்தில்குமார் சாருக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா இந்த சக்ஸஸ்க்காக தான் எல்லாருமே கடுமையாக போராடுறோம். அது எனக்கு ஒரு ரொம்ப இலவாக ப்ராஜெக்ட் முடித்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டாந்து நிறுத்திட்டார். அதுக்கு மிகவும் மிகவும் ரொம்ப நன்றி sir. Thank you very much sir. வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தார் நம்ம யுவன் சார். அவர் வந்து லாஸ்ட் மினிட் நம்ம போஸ்ட் ப்ரொடக்ஷனில் ரொம்ப சப்போர்ட்டாக நமக்கு இருந்தார். கேமராமேன் சார் இப்போ வரலும் எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கார். ஆர்ட் டைரக்டர் துரைராஜ் அவரும் இப்போ வரல, அவரும் மிகப்பெரிய சப்போர்ட்டாக இந்த ப்ராஜெக்டில் கடைசி வரலும் நின்னார். சமீபத்தில் இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் வீக் முன்னாடி கூட ஒரு ஹெல்ப்புக்காக போய் நிற்கும்போது அவரும் வந்து கூட நின்னார். அந்த மாதிரி எனக்கு மூணு படமும் அவங்க கேமராமேன் சாரும் ஆர்ட் டைரக்டர் துரைராஜும் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக நின்னாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய ரொம்ப ரொம்ப நன்றி இந்த டைமில் நான் சொல்கிறேன். கடைசி நேரத்தில் நம்ம அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ், டிஓபிஸ், அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருமே லாஸ்ட் மினிட் வரலும் ரொம்ப அந்த படத்துக்கு டே நைட் ஒர்க் பண்ணாங்க லாஸ்ட் ஒன் மந்த்தை. அதில் வந்து குறிப்பாக பாஸ்கர், வினோத், எடிட்டர் அசிஸ்டன்ட் நம்ம முரளி இவங்கெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணாங்க. அவங்க அவங்க இல்லைன்னா இந்த டைம் ரைட் டைம் கொண்டு வந்திருக்க முடியாது. அதனால் ரொம்ப ரொம்ப நன்றி அவங்களுக்கு. டிசைனர் தினேஷ் அசோக் அவர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் என்னுடைய டார்ச்சர் அவர் தாங்க முடியாமல் ப்ரெஷருக்கே போயிட்டார். அந்தளவுக்கு அவர் ஹார்ட் ஒர்க் பண்ணார். அதில் அவர் இப்போ இங்கே வரல. அவருடைய ஒர்க்கு ஃபென்டாஸ்டிக்காக அமைஞ்சது. படத்துடைய வெளியே லுக்கும் கொண்டு வந்தது தினேஷ் தான். அவ அவருக்கும் என்னுடைய நன்றி. திங் மியூசிக் சந்தோஷ், ரா சரவணன் இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப நன்றி. படம் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரலும் பிஸ்னஸ் சைட்லையும் மற்ற விஷயங்களையும் எனக்கு பெரிய சப்போர்ட்டாக பண்ணாங்க. S K artist Madan sir, James sir, M L A Ambethkumar, Chinnasamy அவங்க அத்தனை பேர்த்துக்கு நன்றி. ரிலீஸ் டேட் வெளியே வரலும் கூட நின்று பயங்கர சப்போர்ட்டாக பண்ணியிருந்தாங்க. ஆஃபீஸ் ஸ்டாஃப் பிரதீப், கோபி, மனோஜ், சுந்தர், விக்கி இவங்களை எல்லாருக்குமே இப்போ வரலாம் நன்றி. தொடர்ந்து இப்போ வரலாம் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. படம் கண்டினியூவாக போகிறதுனால அவங்களும் டே நைட் ஒர்க் போயிட்டு இருக்குது. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதெல்லாம் இல்லாமல் மூ என்னுடைய மூணு படமும் அஹ், வருஷம் ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் எந்த அஹ், லாப நஷ்டம் கணக்கு பார்க்காம இப்போ வரலும் எனக்கு கூட நிற்கிறது ராகவேந்திரா பிரிண்டர் செந்தூர் பாண்டியன், லெமன் ஸ்டுடியோ செந்தில், இவங்க ரெண்டு பேருமே எந்த எதிர்ப்பலனும் பார்க்காம இப்போ வரலும் நிற்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி, ரொம்ப சந்தோஷம். இது இல்லாமல் இந்த ரிலீஸ் டைமில் கொஞ்சம் அஹ், எனக்கு சின்ன சின்ன உதவிகள் தேவைப்பட்டுச்சு. அப்போ வந்து உதயசங்கர் ஃப்ரெண்டு, சூரியனுக்குங்க ரொம்ப வேண்டப்பட்டவர், மிகப்பெரிய சப்போர்ட்டாக லாஸ்ட் மினிட் வரலும் நின்று வெடிய வரலும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு பெரிய சப்போர்ட்டாக பண்ணாங்க. சூரியனை இது இந்த படம் எக்ஸ்ட்ரானரியாக வர்றதுக்கு முழுக்க முழுக்க சூரியன் தான். ஆரம்ப ஆரம்பித்ததுலேருந்து முடிச்சு ரிலீஸ் வெடிய வரலும் நின்று எல்லாம் பண்ணதும் எல்லாமே சூரியன் தான். அவருக்கு மிகப்பெரிய நன்றி. அவரோட நான் பதினாலு வருஷம் அவரோட நான் ட்ராவல் ஆகியிருக்கேன். இப்போ சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் மட்டும் என்னை பற்றி சொல்லியிருந்தார். அவருடைய தம்பிக்கு ஈக்குவலாக என்னையும் வச்சு அதை பேசியிருந்தது ரொம்ப, நான் அவரோட பதினாலு வருஷம் உண்மையாக இருந்ததுக்கு உண்டான ஒரு அங்கீகாரமாக அதை பார்த்தேன் நான். ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே, தேங்க்ஸ்ண்ணே. சச்சிண்ணே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ப்ராஜெக்டுக்குள்ளே சச்சினை வந்ததுக்கு அப்புறம் தான் ஸ்கேல் ரொம்ப பெருசாகிடுச்சு. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே, தேங்க்யூண்ணே, thank you very மச்ண்ணே, thank you, thank you.